அனைவருக்கும் வணக்கம் நம்முடைய அபூரின் போராளி மருத்துவர் ஐயா கிராமத்தில் நடைபெறுகின்ற சுதந்திர தினம் கிராம சபை கூட்டத்திற்கு தலைமை தாங்கி இந்த கிராம சபை கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர் மரையாடி தமிழ்நாடு முழுவதும் ஒரு முக்கிய தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என மருத்துவர் ஐயாவுடைய நோக்கம் அதற்கேற்ப கடந்த வாரம் ஒரு அறிக்கையை வெளியிட்டோம் அந்த அறிக்கையில் தமிழ்நாட்டில் மூன்று தலைமுறைகளாக பெரியவர்கள் இளைஞர்கள் எல்லாம் மதுவுக்கு அடிமையாகி கோடிக்கணக்கான குடும்பங்கள் வெளிவர வேண்டும் தமிழ் சமுதாயம் என்று முழுமையாக மதுவுக்கு அடிமையாகிவிட்டது இந்த தமிழ் சமுதாயத்தை மீட்டெடுக்க வேண்டும் அதிலும் தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் அதிக மது விற்பனை நடத்துகின்ற மாவட்டம் நம்முடைய மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் இதற்கு தீர்வு இந்த மது கடைகளே படிப்படியாக பொறிக்க வேண்டும் மூட வேண்டும் இறுதியாக மது இல்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் இது அத்தனை பெண்களும் பாதிக்கப்பட்டது பெண்கள் தான் முக்கியமாக தாய்மார்கள் பெண்கள் அம்மார்கள் தங்கைகள் சகோதரர்கள் காரணம் வீட்டில் வறுமை இந்த மதுவால் வறுமை பிரச்சனைகள் நடக்கின்றது தங்கைகள் நடக்கின்றன இது மட்டுமல்ல இந்த தமிழ் இந்தியாவிலே அதிக சாலை விபத்துகள் நடக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு இந்தியாவிலே அதிக இளம் கைப்பெண்கள் அதாவது இளம் விதவைகள் இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு காரணம் இந்தியாவிலேயே அதிக கல்லீரல் பிரச்சனை இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு மது இந்தியாவிலே அதிக மனநல நோய் பிரச்சனை உள்ள மாநிலம் தமிழ்நாடு அது காரணம் மது இந்தியாவிலே அதிக தற்கொலை நடக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு அதுக்கு காரணம் அது இவ்வளவுக்கும் காரணம் அது அதுக்கு வருகின்ற ஆட்சியாளர்கள் எல்லாம் ஆட்சி வருவதற்கு முன்பு ஏதோ ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார் நாங்கள் கடையை மூடுவோம் குறைப்போம் அதெல்லாம் வந்தவுடன் அதை பற்றி கண்டுகொள்ள அதாவது தான் தொடர்ந்து ஐயாவர்கள் நாற்பத்தி ஐந்தாண்டு காலம் புது வாழ்க்கையில இந்த கடைகளை எப்படியாவது மூடணும் அந்த மக்களை காப்பாற்றணும் இளைஞர்களை காப்பாற்ற அடுத்த தலைமுறையை காப்பாற்றணும் நோக்கத்துல தொடர்ந்து துணியோ போராட்டங்கள் சட்ட போராட்டங்கள் அரசியல் போராட்டங்கள் இது போன்ற தீர்மானங்கள் எல்லாம் போயிட்டு நீதிமன்றம் போய் உச்ச நீதிமன்றம் போயிட்டு துணியோ தீர்ப்புகள் ஐயா அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள் தொடர்ச்சியாக ஆனாலும் இப்ப ஆட்சியாளர்கள் இந்த கடையை மூடத்தை பத்தி ஒரு மூச்சு கூட அவங்களுக்கு என்ன இந்த வருத்த வருமானத்தை அது அதிகமா வருமானம் வரணும்னு எடுத்து பாக்கிறேன் அதாவது மது வருமானத்தை வச்சு தான் ஆட்சி நடத்துற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறேன் என்ன கூட ஒரு கேடு வேறு தான் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு தீர்மானம் என் கிராமத்துல என் சொந்த ஊர்ல ஐயா ஊர்ல இந்த தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நான் இன்னைக்கு சென்னையில இருந்து நான் அடுத்த தவறு தவறுவேன் நேரம் இங்கெல்லாம் வரணும் உங்களெல்லாம் பார்க்கணும் என் சொந்தக்கார எல்லாம் பார்த்துட்டு இந்த தீர்மானம் முதல்ல என் ஊர்ல போடணும்

எந்த கோட்டும் தலையிட முடியாது அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கு நீங்க எல்லாமே முடிவு பண்ணி செய்யணும்னா அவ்வளவுதான் செய்ய முடியும் யாரும் முதலமைச்சர் கூட அதிகாரம் கிடையாது ஏதாவது உங்களை தனப்படுத்துக்கு அதை செய்ய நீங்க நீங்க நினைச்சது நீங்க செய்யலாம் அவ்வளவு அதிகாரம் கிராம சபைக்கு இருக்கு அதனால தான் இந்த தீர்மானத்தை போட்டு இந்த தீர்மானம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அதிகாரிகிட்ட எடுத்துட்டு போயிட்டு இங்க இருக்கிட்ட கலெக்டர் போய் கொடுக்கணும் கொடுத்து கடைங்கள சொல்ல படிப்படியா மூட சொல்லணும் அடுத்தது இந்த மது மட்டும் கிடையாது இந்த கஞ்சா போதை பொருள் பயம் இவ்வளோ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பயம் மாறி இந்த பிள்ளைங்களுக்கு எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க இந்த பவுடர் போடுறானுங்க கஞ்சா அரிசிக்கிட்டு அது என்னவோ பண்ணிக்கிட்டு நாசமா இருக்கும் வாழ்க்கைய நடவடிக்கை எடுக்காம இருக்கின்ற ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க அதனால நமக்கு இன்னைக்கு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் எழுபத்தி எட்டு வருஷம் ஆச்சு நமக்கு சுதந்திரம் கிடைச்சி இந்தியாவுக்கு உங்களுக்கு கிடைச்சிட்டா இல்ல கிடைச்சிட்டா சுதந்திரம் இல்ல எங்க கிடைக்க போது மக்களுக்கு என்ன சுதந்திரம் கிடையாது சுதந்திரமா எப்படி சுதந்திரம்னா நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல தரமான இலவச கல்வி கிடைச்சா நமக்கு சுதந்திரம் கிடைச்ச மாதிரி உடம்பு சரி நல்ல தரமான வைத்தியம் என்ன கிடைக்குதோ அன்னைக்குதான் நமக்கு சுதந்திரம் கிடைக்கும் நல்ல வீடு எல்லாத்துக்கும் இருக்கிறப்ப அப்பதான் நமக்கு சுதந்திரம் கிடைக்கும் அந்த வீட்டுல பைப்பு தாத்தா தண்ணி வரணும் சுவிட்சு போட்டா லைட் எறியணும் நம்ம பிள்ளைங்க பச்ச பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கணும் விவசாயிகள் மகிழ்ச்சியா இருக்கணும் இதுதான் உண்மையான சுதந்திரம் ஆனா எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகியும் இதுல ஏதாவது ஒண்ணு நடந்திருக்காங்க தரமான கல்வி கிடைக்குதா இல்ல நல்ல வைத்தியம் கிடைக்குதா இல்ல எல்லாருக்கும் வீடு இருக்குதா இல்ல வீடுநாட்டு அதிக குடிசை உள்ள மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாட்டு இப்படி இருக்கிற சூழல இருக்கு அதனால இதெல்லாம் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் தமிழ்நாட்டு உள்ள அத்துணைய கிராமங்களும் கிட்டத்தட்ட ஒரு பன்னாயிரத்து ஐந்நூறு கிராம சபை தமிழ்நாட்டுல ஊராட்சியில இருந்து பன்னாயிரத்து ஆகூறு ஊராட்சி மன்றங்களும் இந்த தீர்மானத்தை போடணும் அடுத்தது நம்ம காந்தி பிரத நாள் அக்டோபர் ரெண்டாம் தேதி இதே போல கிராம சபை கூடும் அன்னைக்கு இந்த தீர்மானத்தை போடுங்க தீர்மானத்தை போட்டு நீங்க மீங்கும் தொடர்ந்து அடுத்த முடிச்சு அப்ப தீர்மானத்தை போட்டு அடுத்தது நீங்க நீதிமன்றம் செல்லலாம் தீர்மானம் போட்டுட்டு இந்த கடையை மூடலா நீங்க நீதிமன்றம் போறதுனா உடனே ஆர்டர் போடுவாரு ஜட்ஜு என்னன்னு அந்த ஊர்ல தீர்மானம் போட்டாங்கன்னா அவங்களதான் அதான் ஆர்டர் அதுக்கு நீதி யாரும் தடை பண்ண முடியாது அவ்வளவு அதிகாரம் கிராம சபைக்கு இருக்கு இதை நீங்கள் எல்லாம் பயன்படுத்த வேண்டும் நம்ம எல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன் மறக்க முடியாத நிகழ்வு எனக்கு இருக்கீங்க இதெல்லாம் இந்த தோதல் தான் விழாவை உங்களிடம் எனக்கு மிக மகிழ்ச்சி மீண்டும் உங்கள் அனைவருக்கும்

அம்மா நம்ம வந்து போயிடலாம். நம்ம எல்லாருக்கும் எல்லாம். நம்ம வந்து 아니, s 니 n i